நமஸ்காரம். அசப் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதிர்கொள்ளக்கூடிய மார்கழி மாதம். இது 16/12/2023 நிகழக்கூடியது. கிட்டத்தட்ட ஈவினிங் 4:30 மணிக்கு அளவில் திருவோண நட்சத்திரத்தில் சந்திர தசையில் இந்த மாதம் பிறக்கிறது. இந்த மாதம் பிறக்கிறதுனால சந்திரன் வந்து திருவோணத்தில் இருக்கார், சூரியன் மூல நட்சத்திரத்தில் இருக்கார். நம்ம முதல்ல இந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். ரிஷப லக்னத்தில் தான் இந்த மாதமும் பிறக்கிறது. ரிஷப லக்னத்தில் பிறக்கக்கூடிய மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் என்னென்னா, கேது கன்னியா லக்னத்துலேருந்து கன்னியா ராசிலேருந்து கேது இருக்கார். கேது, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன், சந்திரன், சனி, ராகு, குரு அத்தனையும் அடைச்சி இந்த ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் லக்னத்திலேருந்து ஆரம்பித்து அப்படின்றதுனால உல்டாவாக வரைச்சி லக்னத்திலேருந்து கேதுக்குள்ள அத்தனை கிரகங்களும் வரிசையாக இடமே விடாமல், இந்த ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஜோசிக்காரர்களுக்கு தெரியும், இது ஒரு அருமையான ஒரு மாதமாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு நல்ல மாதமாக தான் சார் இருக்கும். ஏன்னா 12ல் குரு இருந்தாலுமே, சில பேர் 12ல் குரு இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் சொல்கிறாங்க, இருந்தாலுமே அந்த குரு வந்து நமக்கு 8ஆம் வீட்டையும் பார்க்குறார், அதே மட்டும் 6ஆம் வீட்டையும் பார்க்குறார், 4ஆம் வீட்டையும் பார்க்குறார். 5ஆம் பார்வையை 4ஆம் வீட்டை பார்க்குற போது சனியினுடைய பார்வை இருந்தாலுமே வீடு மாறணும் அப்படின்னு நினச்சாலும், வீடு வாங்கணும்னு நினச்சாலும் அதற்கான முயற்சிகள் எடுத்தோமையானால் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாவது, சனி சதய நட்சத்திரத்தில் இருக்கார், ராகு ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த குருவனுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். திருவாதிரை சுவாதி சதயம் ராகுனுடைய காலு. இந்த ராகுனுடைய காலில் தான் ராகுவும் இருக்கார், அதே காலில் தான் சுக்கிரன் இருக்கார். அதனால் எல்லாமே நிறைய ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு, அதே ஃப்ளெக்சிபிளே ப்ளஸ் இல்லை, ஃப்ளெக்சிபிளே மைனஸு. அதாவது ஃப்ளெக்சிபிள் மைனஸ் ப்ளஸ் எப்படிங்கிறத பார்ப்போம். சில பேருக்கு ஆன்லைனில் ஜாப் இருக்கும், வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஃப்ளெக்ஸி டைமிங், நம்ம எப்போ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் 9 to evening 6 அல்லது ஈவினிங் 2 to 11 இப்படி சூஸ் பண்ணிக்கலாம். அது ஃப்ளெக்ஸி டைமிங். ஆனால் அதுவே மைனஸ் எப்படின்னா நம்ம சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா வெளியில் எழுந்து போக முடியாத சங்கடங்கள். ஸோ இதனால் ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைய இருக்கும். ஆனால் அதனாலேயே சில சங்கடங்கள் வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நாம் சூஸ் பண்ணக்கூடியது நம்ம அறிவுக்கு ஏற்றபடி சூஸ் பண்ணிக்கணும், நமக்கு தேவைக்கு ஏற்றபடி சூஸ் பண்ணிக்கணும் சார் ரிஷபராசிக்காரர்கள். சரியா?
வீடு மனை வாகனம் யார் என்ன நினைச்சாலும் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. குருவினுடைய பார்வை இருக்குது. குரு 12ல் இருக்கிறதுனால செலவினங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், வீடு மாறணும்னாலும் செலவினம் தான், வீடு வாங்கணும்னாலும் செலவினம் தான். அந்த செலவினம் நமக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். நாமே அந்த செலவை நல்ல செலவாக செஞ்சிட்டோம்னா மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது மெயின். கணவன் மனைவிக்குள்ள இடையே உள்ள உறவு அப்படிங்கிறது செவ்வாய் 7 இருக்கார், அதனால் நல்லா இருக்குது, பிரச்சனையே இல்லை. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். பண வரவும் நல்லா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு பணம் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பணம் வருமா இல்லையா, பணமை செலவழிக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இருக்குது, நிறைய செலவாகும், பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு நாமளே செலவழிச்சுட்டா நல்லது. அதாவது நாமளே செலவழிக்கணும் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை செய்கிறது, ஒரு 10 ரூபா செலவழிச்சுடுறது, அல்லது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வர்றது, இஷ்ட தெய்வத்தை போய் பார்க்குறது, அல்லது ஒரு டூரிசம் மனசுக்கு பிடித்த இடங்களுக்கு டூரிஸ்ட்டு போயிட்டு வர்றது, யாராவது கல்யாணம்னு கூப்பிட்டுருந்தாங்கன்னா உடனே கிளம்பி போகிறது, அங்கே போய் செலவு தான். இருந்தாலுமே நமக்கு ஒரு 2000 ரூபா செலவழிக்கணும்னா அந்த இடத்துல நம்ம மன நிம்மதியோட திருப்தியோட செலவழிச்சிடும். அந்த மாதிரி செலவுகள் வரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. லாபஸ்தானத்தில் ராகு, மீனத்தில் ராகு இருக்கார், 10ல் சனி இருக்கார். அதனால தொழில் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு என்ன 12ஆம் வீட்டையும் சனி பார்க்குறார், மூன்றாம் பார்வையை பார்க்குறார். அது குரு இருக்கக்கூடிய இடம், செவ்வாயினுடைய வீடு இருந்தாலுமே அதனால் ஏற்றங்கள் இருக்கும். சில சில அதாவது எதிர்பாராத சிக்கல்கள் இருக்கும். எதில்? பிஸ்னஸில். அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே எதிர்பாராத சிக்கல்கள் திடீர்னு நம்ம பார்த்துட்டே இருப்போம் சார். ஒரு நம்ம ஃபேக்ட்ரிலாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபேக்ட்ரியில் திடீர்னு நம்ம பொருள் காணாமல் போயிடும், நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடந்துடும், திடீர்னு ஒரு தீப்பற்றி எரியும். அந்த மாதிரி சின்ன சின்ன செலவு வைக்கக்கூடியதாக ஃபேக்ட்ரியில் இருக்கும். அதாவது தொழில் அதிபர்களுக்கு சங்கடங்கள் வரக்கூடும். முதலாளியாக இருந்தாலும் அந்த சங்கடங்கள், தொழிலாளியாக இருந்தால் சங்கடம் இல்லை, உழைப்பு மட்டும்தான், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் மட்டும் இருந்து வேலை செஞ்சுட்டு போய்டுன்னு சொல்லுவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட கொஞ்சம் வேலை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி அதிகமாக வந்து செலவு அதிகமாக இருக்குன்றதுனால யாரும் ஷேர்ஸில் அதிகமாக போடாதீங்க, ரொம்ப வாலட்டைலாக இருக்குது. அப்படி போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப நிதானித்து ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணி போடுங்க, அது பெட்டர். ஷேர்ஸில் போடாமல் இருக்கிறதுங்கிறது எனக்கு கேட்டால் நல்லாயிருக்கும். திரைத்துறையில் இருப்பவர்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைங்க, ரொம்ப அவசரப்பட வேண்டாம். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் வாயை விட்டு கேட்டுருங்க. நம்ம மனசுக்குள்ளேயே கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு இருக்கிறத விட மனசு விட்டு கேட்டுருங்க. யார்கிட்டயா இருந்தாலும் ஒரு சான்ஸு கிடைக்கும், கிடைச்சதுன்னா வரப்போகிறது, கிடைக்கலன்னா இல்லை, அவ்வளோதான். கல்லை விட்டு அடிப்போம், விழுந்தா மாங்காய், இல்லைன்னா தப்பிச்சுப்போம் கல் நம்ம மேலே விடாமல். அந்த மாதிரி வாயால் வார்த்தையை ரொம்ப அளந்து பேசி நிச்சயமாக நமக்கு நன்மை கிடைக்கணும்னு இருக்கிறதுனால ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் அடுத்தவரிடம் கேட்பது என்பது மிக மிக நல்லது எல்லா விஷயத்துக்குமே. அது சான்ஸ் கேட்டு போகிறதா இருந்தாலும் சரி தான், வேறொருத்தர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் போகிறதா இருந்தாலும் சார், ஒன்றும் இல்லை சார், ஒரு 10,000 ரூபா வேணும் எனக்கு அப்படின்னாலுமே ஒரு தரம் கேட்கச்சே அவன் கொடுக்க மாட்டான் எவனுமே. ரெண்டாம் தரம் மூணாம் தரம் கேட்டால் சரி போ தொல்லை, நம்ம ஃப்ரெண்டு தானே சரி கொடுத்துருவான் அப்படின்னு கொடுப்பான். அதனால் கேளுங்கள், தரப்படும். மற்றபடி எல்லா பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது. விவசாயம் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்குது. ஏன்னா ராகு 11 இருக்கிறதுனால விவசாயம் கொஞ்சம் சுணக்கமாக இருக்குது. சின்ன சின்ன உபாதைகள் வரும். நான் முதலே சொன்ன மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது. அந்த உபாதைகளை பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.